ஓம் சாந்தி. இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, இந்த பழைய உலகில் அல்ப கால ஒரு நொடிக்கான சுகமே உள்ளது. இது உடன் வராது. தங்களுடன் அழிவற்ற ஞான ரத்தினங்களே உடன் வரும். ஆகவே அழிவில்லாத வருமானத்தை சேமித்துக் கொள்ளுங்கள். கேள்வி: தந்தையினுடைய படிப்பில் எந்த ஒரு கல்வி கற்பிக்கப்படுவது இல்லை? பதில்: பூதங்கள் சம்பந்தமான கல்வி. மற்றவர்களின் எண்ணங்களை ஆராய்வது, தெரிந்து கொள்வது, இது பூதங்களின் கல்வியாகும். உங்களுக்கு இந்த கல்வி கற்பிக்கப்படுவதில்லை. பாபா மனதில் உள்ள எண்ணங்களை அறிபவர் அல்ல. அவர் எல்லாம் அறிந்தவர், அதாவது ஞானம் நிறைந்தவர். தந்தை வருவதே உங்களுக்கு ஆன்மீக கல்வி கற்பிப்பதற்காக. இந்த கல்வியின் மூலம் உங்களுக்கு இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான ராஜ பதவி கிடைக்கிறது. ஓம் சாந்தி. ஆத்மாக்களும் பரமாத்மாவும் நீண்ட காலமாக பிரிந்துள்ளனர் என பாரதத்தில் உள்ளவர்கள் பாடுகிறார்கள். ஆத்மாக்களாகிய நமக்கு பரம்பிதா பரமாத்மா ராஜயோகத்தை கற்றுத்தருகிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளனர். தன்னை பற்றிய அறிமுகத்தை கூறுவதோடு படைப்பின் முதல் இடை கடையையும் பற்றி விளக்குகின்றார். சிலர் உறுதியான நிச்சய புத்தி உள்ளவர்களாகவும் ஒரு சிலர் குறைவாக புரிந்து கொள்பவர்களாகவும் வரிசை கிரமம் என்று உள்ளதல்லவா? ஜீவ ஆத்மாக்கள் நாம், அதாவது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆத்மாக்கள் நாம் பரம்பிதா பரமாத்மாவிற்கு முன்பாக அமர்ந்திருக்கிறோம் என குழந்தைகள் தெரிந்துள்ளனர். ஆத்மாக்களும் பரமாத்மாவும் பல காலமாக பிரிந்திருக்கிறோம் என பாடப்படுகிறது. மூலவதனத்தில் ஆத்மாக்கள் பிரிந்திருக்கின்றன என்ற விஷயமே இயலாது. இங்கு பூமிக்கு வந்த பின் ஜீவாத்மாவாக ஆகிறோம். அப்போது எல்லா ஆத்மாக்களும் பரமாத்மாவாகிய தந்தையிடமிருந்து பிரிந்திருக்கின்றன. பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து பிரிந்து இங்கு நடிப்பின் பாகத்தை ஏற்று நடிப்பதற்கு வருகின்றோம். இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அவ்வாறு பாடிக்கொண்டிருந்தனர். இப்போது தந்தை வந்து புரிய வைக்கின்றார். பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து பிரிந்து வந்து நம்முடைய பாகத்தை நடிப்பதற்காக வருகிறோம் என்பதை குழந்தைகளும் தெரிந்துள்ளனர். நீங்கள்தான் முதன் முதலாக தந்தையிடமிருந்து பிரிந்தவர்கள். ஆகவே சிவபாபாவும் உங்களைத்தான் முதன் முதலில் சந்திக்கின்றார். உங்களுக்காகவே பாபா வரவேண்டியுள்ளது. கல்பத்திற்கு முன்பு கூட இந்த குழந்தைகளுக்கு தான் கல்வி கற்றுத்தரப்பட்டது. பிறகு சொர்க்கத்தின் எஜமானர்கள் ஆனார்கள். அந்த சமயத்தில் வேறெந்த தேசமும் இருக்கவில்லை. நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினராக இருந்தோம் என்று தெரியும். அதற்கு தேவதா தர்மம், தேவதைகளின் வம்சத்தினர் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் தமக்கென தர்மம் என்பது உள்ளது. தர்மம் தான் சக்தியானது என்று கூறப்படுகிறது. தர்மத்தில் தான் சக்தி உள்ளது. லக்ஷ்மி நாராயணன் எவ்வளவு சக்தி உள்ளவர்களாக இருந்தனர் என்று உங்களுக்கு தெரியும். பாரதவாசிகள் தங்களுடைய தர்மத்தையே தெரிந்து கொள்ளவில்லை. யாருடைய புத்தியிலும் பாரதத்தில் தமது தர்மம்தான் இருந்தது என்று தோன்றவில்லை. தர்மத்தை அறியாத காரணத்தால் நாஸ்திகர்கள் ஆகிவிட்டனர். தம் சொந்த தர்மத்தினராக ஆனதால் எவ்வளவு சக்தி உள்ளது. நீங்கள் இரும்பு யுகமாகிய மலையை தகர்த்து தங்க யுகமாக மாற்றுகின்றீர்கள். பாரதத்தை தங்கத்தின் மலையாக உருவாக்குகின்றீர்கள். அங்கே சுரங்கங்களில் அளவில்லா தங்கம் நிரம்பியுள்ளது. தங்கத்தின் மலையாக ஆகிறது. பிறகு அது திறந்து கொள்கிறது. தங்கத்தை வெட்டி எடுத்து தங்க கற்களாக ஆக்கப்படுகிறது. மாளிகைகள் பெரிய தங்க கற்களால் கட்டப்படும். மாயா மச்சேந்தர் என்ற கதையை கூட காண்பிக்கிறார்கள். ஆனால் அவை அனைத்தும் கதைகள். நான் அவற்றின் சாரத்தை கூறுகிறேன் என்று தந்தை கூறுகின்றார். தியானத்தில் இருந்த பொழுது நாங்கள் பையை நிறைத்து எடுத்து சென்றதை கண்டோம். ஆனால் கீழே இறங்கிய பின் ஒன்றுமே இல்லை என்று காண்பிக்கின்றனர். அதுபோல்தான் உங்களுடையதும் ஆகிறது. இதற்கு தெய்வீக சிருஷ்டி எனப்படுகிறது. இவற்றை மனதில் கொள்ளாதீர்கள். கண்மூடித்தனமான பக்தி நிறைய செய்கின்றனர். பக்தி மாலை வேறு, ஞான மாலை வேறு. ருத்ர மாலை, விஷ்ணு மாலை, பிறகு பக்தி மாலை. இப்பொழுது ராஜ பதவிக்காக படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய புத்தியின் தொடர்பு ஆசிரியரோடும் ராஜ்யத்தோடும் ஈடுபட்டிருக்கிறது. எப்படி கல்லூரியில் படிக்கும் பொழுது புத்தி ஆசிரியரின் தொடர்பில் உள்ளதோ அது போல பாரிஸ்டர் தான் படித்து மற்றவர்களை தனக்கு சமமாக உருவாக்குகிறார். ஆனால் பாபா தான் ராஜாவாக ஆவதில்லை. இதுதான் இங்கு அதிசயமானது. இது உங்களுடைய ஆன்மீக படிப்பு. உங்களுடைய புத்தியின் தொடர்பு சிவபாபாவோடு உள்ளது. அவரைத்தான் ஞானம் நிறைந்தவர், ஞானக்கடல் என்று கூறப்படுகிறது. எல்லாம் அறிந்தவர் என்று கூறுவதால் எல்லோருடைய மனதிலும் பிரவேசித்து அவர்களுடைய மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதை தெரிந்து கொள்கின்றார் என்று அர்த்தமல்ல. யார் மற்றவர் மனதில் உள்ளதை கூறக்கூடியவரோ அவர் எல்லாவற்றையும் கூறுவார். இதற்கு பூதங்களின் கல்வி எனப்படுகிறது. இங்கு மனிதர்கள் தேவதை ஆவதற்கான படிப்பை தந்தை கற்பிக்கின்றார். மனிதனிலிருந்து தேவதையாக என்று பாடலும் உள்ளது. குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது பிராமணர்களாகி உள்ளோம், பிறகு தேவதையாக ஆவோம் என்பதை புரிந்துள்ளீர்கள். ஆதி சனாதன தேவி தேவதைகள் தான் பாடப்படுகின்றனர். சாஸ்திரங்களில் எத்தனையோ கதைகளை எழுதிவிட்டனர். இங்கு தந்தையே நேரடியாக வந்து கற்பிக்கின்றார். பகவானினுடைய மகா வாக்கியம், பகவான் தான் ஞானக்கடல், சுகக்கடல், சாந்தி கடல். குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆஸ்தி தருகின்றார். இந்த படிப்பு உங்களுடைய இருபத்தி ஒரு பிறவிகளுக்கானது. எனவே எவ்வளவு நல்ல முறையில் படிக்க வேண்டும். இந்த ஆன்மீக படிப்பை தந்தை புதிய உலகை படைப்பதற்காக கல்பத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே வந்து கற்பிக்கின்றார். புதிய உலகத்தில் தேவி தேவதைகளுடைய ராஜ்யம் நடந்தது. பிரம்மா மூலமாக ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை நான் செய்கிறேன் என்று தந்தை கூறுகின்றார். இந்த தர்மம் இருந்த பொழுது வேறு எந்த தர்மமுமே இருக்கவில்லை. இப்போது மற்ற எல்லா தர்மங்களும் உள்ளன. ஆகவே பிரம்மா மூலம் ஒரே தர்மம் ஸ்தாபனை ஆகிறது என்றும் திருமூர்த்தி பற்றியும் புரிய வைக்கின்றீர்கள். இப்பொழுது அந்த தர்மமே இல்லை. தேவதைகள் முன்பாக சென்று வழிபடும் பொழுது நாங்கள் எந்த நற்குணங்களும் இல்லாமல் இருக்கிறோம், நீங்கள் தான் எங்கள் மீது கருணை காட்ட வேண்டும் என்கிறோம். அப்படி கூறும் பொழுது புத்தி இறை தந்தையின் பக்கம்தான் செல்கிறது. அவரைத்தான் கருணை உள்ளம் கொண்டவர் என்று அழைக்கின்றோம். குழந்தைகளின் அனைத்து துக்கங்களையும் நீக்கி நூறு சதவிகிதம் சுகம் தருவதற்காகவே பாபா வருகிறார். எவ்வளவு இரக்கம் காட்டுகிறார். பாபாவிடம் நாம் வந்துவிட்டோம், அவரிடமிருந்து முழு சுகத்தையும் அடைந்து விட வேண்டும் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அதுதான் சொர்க்கம், சுகம் நிறைந்த வசிப்பிடம். இது கலியுகம், துக்கம் நிறைந்த உலகம். இந்த சக்கரத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சாந்தி தாமத்தையும் சுகதாமத்தையும் நினைவு செய்வதால் அந்த கடைசி கால எண்ணங்கள் படிதான் நமது நிலை அமையும். அந்துமதி சோகதி. சாந்தி தாமத்தை நினைவு செய்தோமானால் சரீரத்திலிருந்து விடுபடும் பொழுது ஆத்மாக்கள் சாந்தி தாமம் சென்றடையும். ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. ஒரேடியாக புத்தியின் பாதை தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்வதால் உள்ளூர எல்லை கடந்த குஷி ஏற்படும்.
இந்த பழைய உலகில் அல்ப கால ஒரு நொடி பொழுதுக்கான சுகம்தான் உள்ளது. இது கூடவே வரப்போவது இல்லை. அழிவற்ற ஞான ரத்தினங்கள் தான் கூடவே வரும். அதாவது இந்த ஞான ரத்தினங்களின் சேமிப்பு தான் கூடவே வரும். மேலும் இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு இதன் பலனை அனுபவிப்பீர்கள். ஆம், அழியக்கூடிய செல்வத்தால் பாபாவிற்கு வேறு வழிமுறைகளில் யார் உதவி புரிந்தாலும் அவர்களின் கூடவே வரும். பாபா நம்மிடம் உள்ள மதிப்பில்லாத சோழிகளை வாங்கி கொண்டு நமக்கு அங்கே மாளிகைகளை தருகின்றார். பாபா சோழிக்கு பதிலாக எவ்வளவு ரத்தினங்களை தருகிறார். அமெரிக்க மக்கள் நிறைய செலவு செய்து மிக பழமையான பொருட்களை வாங்குகின்றனர். அதுபோல மனிதர்கள் பழைய பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்குகிறார்கள். அமெரிக்க மக்கள் பைசா பெறாத பொருட்களுக்கு ஆயிரம் ரூபாய் அளவிற்கு கூட கொடுக்கின்றனர். பாபா எவ்வளவு நல்ல வாடிக்கையாளர். அதனால் அவரை கள்ளம் கபடமற்றவர் என புகழ் பாடுகின்றனர். மனிதர்களுக்கு இது கூட தெரியாத காரணத்தினால் சிவனையும் சங்கரரையும் ஒருவரே என்று கூறிவிட்டனர். எங்கள் பையை நிரப்புங்கள் என்று கூறுகின்றனர். நமக்கு ஞான ரத்தினங்கள் கிடைக்கின்றன, இவற்றால் நமது பை நிறைகிறது என்று குழந்தைகள் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இவர்தான் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை. அவர்களோ சங்கர் என்று கூறுவதோடு மட்டுமல்லாமல் ஊமத்தை விதைகளை உண்பதாகவும் போதை தரும் லாகிரி வஸ்துவின் புகை பிடிப்பதாகவும் கூறுகின்றனர். என்னவெல்லாம் விஷயங்களை கூறிவிட்டனர். குழந்தைகள் நீங்கள் சத்கதிக்கான படிப்பை படிக்கின்றீர்கள். இந்த படிப்புதான் முழு அமைதியில் இருப்பதற்கானதாகும். ஊதுபத்தி கொளுத்துகின்றனர், பகட்டு காட்டுகின்றனர். ஆகவேதான் இவர்கள் நம்மிடம் இந்த அளவு சிவஜெயந்தியை ஏன் கொண்டாடுகிறீர்கள் என கேட்கின்றனர். சிவபாபா தான் பாரதத்தை செல்வம் மிகுந்த நாடாக மாற்றுகிறார். லக்ஷ்மி நாராயணரை சொர்க்கத்தின் எஜமானராக யார் உருவாக்கியது? இது உங்களுக்கு தெரியும். இவர்கள் முற்பிறவியில் என்னவாக இருந்தனர்? இவர் லக்ஷ்மி முன் ஜென்மத்தில் ஜெகதம்பா ஞான ஞானேஸ்வரியாக இருந்தார். அவரே பிறகு ராஜராஜேஸ்வரியாக ஆகின்றார். இப்போது யாருடைய பதவி பெரியது? பார்க்கும்போது இவர் லக்ஷ்மி, அதாவது லக்ஷ்மி சொர்க்கத்தின் எஜமானர். ஜெகதம்பா எதற்கு எஜமானியாக இருந்தார்? இவரிடம் ஏன் செல்கின்றனர்? பிரம்மாவிற்கும் கூட நூறு கைகள், இருநூறு கைகள், ஆயிரம் கைகளுடையவராக காட்டுகிறார்கள். எத்தனை குழந்தைகளோ அந்த அளவு கைகளின் எண்ணிக்கை அதிகமாகிறது.
ஜெகத்தம்பாவிற்கு கூட லக்ஷ்மியை விட அதிகமாக கைகளை கொடுத்து விட்டனர். அவரிடம் சென்று அனைத்தையும் வேண்டுகின்றனர். இது வேண்டும், அது வேண்டும், இப்படி நிறைய ஆசைகளோடு செல்கிறார்கள். லக்ஷ்மியிடம் ஒரு பொழுதும் இப்படிப்பட்ட விருப்பங்களோடு செல்வதில்லை. இவரிடம் செல்வம் மட்டுமே உள்ளது. ஜெகத்தம்பாவிடம் இருந்து சொர்க்கத்தின் ராஜ பதவி கிடைக்கிறது. எனவே ஜெகத்தம்பாவிடம் எதை விரும்பி யாசிப்பது என்று தெரிவதில்லை. இதுவோ படிப்பு. ஜெகத்தம்பா எதை கற்பிக்கிறார்? ராஜயோகத்தை. இது ஆன்மீக ஞானம். இது புத்தி யோகம் என்றும் கூறப்படுகிறது. உங்களுடைய புத்தி பலவற்றின் பக்கம் இருந்து விலக்கப்பட்டு ஒரு பாபாவிடம் ஈடுபடுகிறது. புத்தி பல திசைகளில் அலை பாய்ந்து ஓடுகிறது. பாபா கூறுகிறார், என்னோடு புத்தியின் தொடர்பை ஈடுபடுத்துங்கள், இல்லையெனில் விகாரங்கள் விநாசமாகாது. பிரம்மா பாபாவின் புகைப்படம் எடுப்பதை கூட தடுக்கின்றார். ஏனெனில் இது அவருடைய சரீரம்தான் அல்லவா? பாபா தானே தரகராகி கூறுகிறார், இப்போதே உங்களுடைய நிச்சயதார்த்தம் ரத்தாகிறது. காம சிதையிலிருந்து இறங்கி இப்போது ஞான சிதையில் அமருங்கள். காம சிதையிலிருந்து கீழிறங்கவும். தங்களை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். அப்போது விக்கர்மங்கள் விநாசமாகிவிடும். எந்த ஒரு மனிதனும் இவ்வாறு சொல்ல முடியாது. மனிதர்களை பகவான் என்று கூற முடியாது. அவர் இவரில் வந்து கூறுகின்றார். அதாவது சிவபாபா பிரம்மாவிற்குள் வந்து கூறுகிறார், நீங்களும் ஆத்மா, மற்றவர்களையும் ஆத்மா என உணருங்கள். மன்மனாபவ என்று தந்தை கூறுகின்றார். மன்மனாபவ என்று கூறுவதன் மூலம் நினைவு வந்துவிடும். இந்த பழைய உலகத்தின் அழிவு கண் முன்பாக உள்ளது. இதுதான் மகாபாரத யுத்தம் என்று ஏன் கூறுகிறார்கள்? பாரதத்தில் யக்ஞம் ஆரம்பமாகியுள்ளது. இதிலிருந்து விநாசத்தின் தீப்பிழம்பு வெளியாகிறது. உங்களுக்காக புதிய உலகம் தேவைப்படுவதால் இனிமையான குழந்தைகளே, இந்த பழைய உலகம் அழிய வேண்டும். எனவே இந்த போரினுடைய மூல வேர் இங்கிருந்து வெளிவருகிறது. இந்த ருத்ர ஞான வேள்வியிலிருந்து மிக பெரிய போர் விநாச ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிகிறது. இது சாஸ்திரங்களில் எழுதப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு தெரியாதென கூறிவிட்டனர். புதிய உலகத்திற்காக பாபா இப்போது புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது நீங்கள் ராஜ்யத்தை பெறுகின்றீர்கள், தேவி தேவதைகளாக ஆகின்றீர்கள். உங்களுடைய ராஜ்யத்தில் வேறு யாரும் இருக்க முடியாது. சைத்தானின் உலகம் விநாசமாகிறது. நாம் தான் நேற்று ராஜ்யம் செய்தோம் என்ற நினைவு இருக்க வேண்டும். பாபா பாபா ராஜ்யம் கொடுத்திருந்தார். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து வந்துள்ளோம். மீண்டும் பாபா வந்துள்ளார். குழந்தைகள், உங்களிடம் இந்த ஞானம் இருக்கிறதல்லவா? தந்தை தான் இந்த ஞானத்தை அளித்தார். எப்போது தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை ஆகிறதோ பிறகு முழு அசுர உலகமும் விநாசமாகி விடுகிறது. பாபா பிரம்மா மூலம் அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார். பிரம்மாவும் கூட சிவபாபாவின் குழந்தையே. விஷ்ணுவின் ரகசியத்தை, அதாவது பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா ஆகிறார் என்பதை புரிய வைத்தார். இப்போது நாம் பிராமணர்கள், பிறகு தேவதையாகி பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்போம் என்று நீங்களும் புரிந்து கொண்டீர்கள். இந்த ஞானத்தை தருபவர் ஒரே ஒரு தந்தைதான். எனவே மனிதர்களிடமிருந்து இந்த ஞானம் எப்படி கிடைக்கும்? இதில் புத்திக்கான எல்லா விஷயமும் உள்ளது. மற்ற எல்லா இடங்களிலும் செல்கின்ற புத்தியை நிறுத்தவும். புத்தி தான் கெட்டு விடுகிறது. என்னை நினைவு செய்தீர்களானால் விக்கர்மங்கள் விநாசமாகிவிடும். இல்லற விவகாரங்களில் இருங்கள். இலக்கு மற்றும் லட்சியம் உங்கள் முன் உள்ளது. படித்து நாம் இப்படி ஆவோம் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய படிப்பு சங்கம யுகத்தில்தான். தற்சமயம் நீங்கள் இந்த பக்கமும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை, வெளியில் இருக்கிறீர்கள். பாபாவை படகோட்டி என்றும் கூறுகின்றனர். எங்களுடைய படகை அக்கறையில் கொண்டு போய் சேர்ப்பியுங்கள் என்று பாடுகின்றீர்கள். இது சம்பந்தமாக ஒரு கதை கூட உள்ளது. பண்டிதரின் கதை. சிலர் சென்று விடுகிறார்கள், சிலர் நின்று விடுகிறார்கள். பாபா கூறுகின்றார், நான் இந்த பிரம்மாவின் வாய் மூலமாக சொல்கின்றேன். பிரம்மா எங்கிருந்து வந்தார்? பிரஜாபிதா பிரம்மா அவசியம் இங்கு தேவையல்லவா? நான் இவரை தத்தெடுக்கின்றேன், இவருக்கு பெயரையும் சூட்டுகின்றேன். நீங்களும் கூட பிரம்மாவின் வாய் வம்சாவளி. நீங்கள் கலியுகத்தின் இறுதியில் உள்ளீர்கள். பிறகு சத்தியுக ஆரம்பத்தில் செல்வீர்கள். நீங்கள் தான் முதன் முதலாக பிரிந்து உங்களுடைய நடிப்பின் பாகத்தை நடிக்க வந்தவர்கள். எங்களுடன் எல்லோருமே இருப்பதாக சொல்ல மாட்டீர்கள் அல்லவா? யார் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறார்கள் என்று இதன் மூலம் தெரியக்கூடும். ஆனால் இந்த லட்சுமி நாராயணருக்கு உத்தரவாதம் உள்ளதல்லவா? இவர்களைத்தான் சியாம் சுந்தர் என்று பாடுகின்றனர். தேவி தேவதைகள் அழகாக இருந்தனர். கருப்பாக இருந்து வெண்மையாக ஆகின்றனர். கிராமத்து சிறுவனாக இருந்து மாறி அழகானவராக ஆகின்றார். தற்சமயம் ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், சிறுவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். இது எல்லைக்கப்பாற்பட்ட விஷயம். யாருக்கும் அவர்களை தெரியாது. எவ்வளவு நல்ல நல்ல விளக்கங்கள் தரப்படுகின்றன.
அனைவருக்குமான மருத்துவர் ஒருவர்தான். அவர்தான் அழிவற்ற சர்ஜன். யோக அக்னி என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் யோகத்தினால்தான் ஆத்மாவில் உள்ள கறை நீங்குகிறது. யோக அக்னியினால் தமோ பிரதானமான ஆத்மா சத்தோ பிரதானமாக ஆகிறது. ஒருவேளை இந்த அக்னி குளிர்ந்து விட்டால் கறை நீங்காது. நினைவிற்குத்தான் யோக அக்னி என்று சொல்லப்படுகிறது. இதனால் விக்கர்மங்கள் விநாசமாகிறது. உங்களுக்கு எவ்வளவு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று பாபா சொல்கிறார். தாரணையும் கூட இருக்கிறது தானே? நல்லது. மன்மனா பவ. இதில் களைப்படைந்து விடக் கூடாது. தந்தையை நினைவு செய்வதை கூட மறந்து விடுகிறார்கள். பத்திகளுக்கெல்லாம் பத்தியானவர் உங்களை ஞானத்தால் எவ்வளவு அலங்காரம் செய்கிறார். நிராகார தந்தை கூறுகிறார், மற்ற எல்லாவற்றிலும் இருந்து புத்தியின் தொடர்பை நீக்கி தன்னுடைய தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். அனைவருக்குமான தந்தை ஒரே ஒருவர்தான். இப்பொழுது உங்களுடைய முன்னேறும் கலை, உங்களுடைய உயர்வால் அனைவருக்கும் நலம் என்று சொல்லப்படுகிறது. அனைவருக்கும் நன்மை செய்ய பாபா வந்துள்ளார். ராவணன் அனைவரையும் துர்கதிக்கு இட்டு செல்கிறான். ராமர் அனைவரையும் சத்கதிக்கு அழைத்து செல்கிறார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். தந்தையின் நினைவினால் அளவு கடந்த சுகத்தை அனுபவம் செய்வதற்காக புத்தி தெளிவாக இருக்க வேண்டும். நினைவு எப்போது அக்னி சொரூபமாக ஆகிறதோ அப்போது ஆத்மா சத்தோ பிரதானமாக ஆகிவிடும். தந்தை சோழிகளுக்கு பதிலாக ரத்தினங்களை தருகின்றார். அப்படிப்பட்ட கள்ளம் கபடமற்ற தந்தையிடமிருந்து தங்களுடைய புத்தி பையை நிரப்பிக் கொள்ளவும். சாந்தியில் இருப்பதற்காக இந்த கல்வியை கற்று சத்கதியை பலனாக அடைய வேண்டும். வரதானம்: மாயாவின் பந்தனங்களிலிருந்து சதா பந்தனமற்று இருக்கக்கூடிய யோக யுக்து பந்தன் முக்து ஆகுங்கள். பந்தன் முக்தியின் அடையாளம் சதா யோகம் நிறைந்த நிலையாகும். யோக யுக்த குழந்தைகள் பொறுப்புகளின் பந்தனம் மற்றும் மாயாவின் பந்தனத்திலிருந்து முக்தி அடைந்திருப்பார்கள்.
மனதிற்கான பந்தனமும் இராது. லௌகிக்க பொறுப்புகள் விளையாட்டு. ஆகவே கட்டளைப்படி விளையாட்டு என்ற ரீதியில் சிரித்துக் கொண்டே விளையாடுங்கள். ஒரு பொழுதும் சின்ன சின்ன விஷயங்களில் களைப்படைய மாட்டீர்கள். பந்தனம் என நினைத்தால் கஷ்டம் ஏற்படும். என்ன, ஏன் என்று கேள்விகள் எழும். ஆனால் பொறுப்பு பாபா இருக்கிறார், நீங்கள் நிமித்தம். இந்த நினைவின் மூலம் பந்தன் முக்த ஆகுங்கள். அப்போது யோக யுக்த ஆகிவிடலாம். ஸ்லோகன்: செய்பவர் செய்விப்பவர் என்ற நினைவில் அகந்தை மற்றும் அபிமானத்தை அழித்து விடுங்கள். அவ்யக்த பிரேரணை: சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்குங்கள். அப்பவித்திரம் என்பது வெறும் யாருக்கேனும் துக்கம் கொடுப்பதோ அல்லது பாவம் செய்வதோ அல்ல. ஆனால் தனக்குள் சத்தியம், சுத்தம் விதிபூர்வமாக அனுபவம் செய்தால் பவித்திரமாக இருக்கிறோம் என்று அர்த்தம். பழமொழி: சத்தியம் என்ற படகு மூழ்காது, ஆனால் ஆடும் அசையும். நம்பிக்கை என்ற படகு சத்தியம், நேர்மை, அது அசையும், ஆனால் மூழ்காது. ஆகையால் சத்திய தன்மையின் தைரியத்துடன் பரமாத்மாவின் பிரத்யக்ஷதாவிற்கு நிமித்தமாகுங்கள். ஓம் சாந்தி.